போன வீக் ஃபுல்லாக ஹஸ்பண்ட் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போய் அலைய வேண்டியதாக இருந்துச்சு. இனிமேல் ரெகுலராக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் வந்துடும். ஸோ எங்களுக்கு வந்து முந்தின நாள் வச்ச புளிக்குழம்பு இருந்ததுனால பீட்ரூட் பொரியல் மட்டும் வச்சுக்கிட்டாச்சு. குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா சாதம் தான் பேக் பண்ணியிருந்தேன். அதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைஸை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இது கூடவே நறுக்குன பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் ஒரு அரை தக்காளி மட்டும்தான் சேர்த்துக்கிட்டு, ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 4-5 சின்ன வெங்காயம், 2-3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து அந்த பேஸ்ட் வெந்து வர ஸ்டேஜில் கொஞ்சம் கேஷ்யூஸ், கொஞ்சம் நெய், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாதத்தை ஆற வச்சுட்டு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் புதினா கொத்தமல்லி வந்து வதக்கிறப்ப உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டேன். சாதம் வந்து வடிக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கிட்டதுனால நான் எங்கேயுமே உப்பு சேர்க்கலைங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா செம்ம சூப்பரான டேஸ்ட் இருக்குது. அப்படியே பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். பசங்க 2 பேர் லஞ்ச் பாக்ஸ்க்குமே இந்த கொத்தமல்லி புதினா சாதம் தான் பேக் பண்ணியிருந்தேன். தொட்டுக்க வந்து எக் புர்ஜியும், பெரிய பையன் ஸ்நாக்ஸுக்கு பீனட்டும், சின்ன பையன் ஸ்நாக்ஸுக்கு மிக்சர் கொடுத்து விட்டுருந்தேன்.